கோவை மாவட்ட கால்பந்து வீரர்களுக்கு உரிய வாய்ப்பு வழங்க பாஜக கோரிக்கை. பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்ட விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கப்பட்டது. அம்மனுவில் கால்பந்து வீரர்களுக்கான மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் கோவை மாவட்டத்தில் இயங்கி வரும் தமிழ்நாடு கால்பந்து சங்கம் மற்றும் கோவை மாவட்ட கால்பந்து சங்கம் ஆகிய இரண்டுமே. சங்கத்தில் அங்கம் வகிப்பவர்கள் கால்பந்து வீரர்களின் மேம்பாட்டு நடவடிக்கைக்கு கவனம் செலுத்தாமல் சுயநல நோக்கத்துடன் செயல்படுகிறார்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் கோவை மாவட்ட கால்பந்து வீரர்களின் மேம்பாட்டுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு பாரதிய ஜனதா கட்சியின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு கோவை மாவட்ட தலைவர் பிரணேஷ் வழங்கிய அம்மனுவில் கூறப்பட்டுள்ளது.
சரிவர செயல்படுறதில்ல. அந்த அசோசியேஷனுக்குள்ளே ரெண்டு தரப்பாக இருக்கனால விளையாட்டு வீரர்களுக்கான முக்கியத்துவம் எதுவும் கிடைக்கிறதில்ல. அவங்களுக்கு உண்டான போட்டி பொறாமையினால பல விளையாட்டு வீரர்கள் கோவை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு.